ஒவ்வொரு உங்கள் ராசிக்குள்ள என்னென்ன இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் பீஜ மந்திரம் அந்த இருக்கிற இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. பொதுவாக நார்த் ஈஸ்டில் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. நமக்கு நல்லா பணம் வரணும், நமக்கு நல்லா உடம்பு நல்லா இருக்கணும், நமக்கு வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும். குருச்சரணம். இந்த உலக மக்கள், இதை பார்க்கின்ற அன்பான செல்லங்கள், அது மட்டுமல்ல என் உயிரில் கலந்த எனது ரேக்கி குழந்தைகள். நான் உயிரில் கலந்த ரேக்கி குழந்தைகள்னு சொல்கிறேன், அது எப்படிங்க அப்படின்னு நீங்கள் கேட்கலாம். ஒன்ஸ் நம்ம வந்து தீட்சை கொடுத்துட்டோம்னா அவங்க ஆறாவும் நம்ம ஆறாவும் கலந்துரும். இப்போ இந்த ஆறாலேருந்து பவர் அங்கே போனால் தான் அவங்களுக்கு அந்த என்ன பண்ண முடியும், அந்த பவரை உணர முடியும். அதனால தான் என் ஆத்மா அதாங்க ஆறாங்கிறது, ஆன்மா இல்லையா, அதிலோட கலந்துட்டதுனால என் உயிரில் கலந்தேன்னு சொல்கிறது. நான் அவங்களுக்கு ரெண்டாவது அம்மா. முதல் அம்மா அவங்க பெற்றவங்க, ரெண்டாவது அவங்க ஆறாக்கு சக்தி கொடுக்குற ஒரு அம்மா. புரிஞ்சாக்கணுங்களா? எதா ரேக்கி. இப்போ உங்களுக்கு அதில் ஒன்று முக்கியமான ஒன்று சொல்ல போகிறேன். ஒரு மனுஷனை தன்னை வந்து பவர் பண்ணிக்கணும். jathagam இருக்கிறவங்களுக்கு அது லக்கு, jathagam இல்லாதவங்களுக்கு அதை பண்ண முடியாதுங்கிறது தான் உண்மை. jathagam இருந்துச்சுன்னா அவங்க ராசி குண்டலின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த ராசி கட்டத்தை எடுத்துக்கிட்டோம்னா அதில் எல்லாம் இருக்கும். இப்போ ராகு, கேது, சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், குரு இல்லையா, இதெல்லாம் போட்டிருப்பாங்க. லக்னம், ராசி, அதெல்லாம் அந்த ராசி குண்டலில் வந்துடுது. இதில் நாங்கள் என்ன பண்ணுறோன்னா, நம்ம இதில் எல்லாத்தையும் பீஜ மந்திரங்களாக ஆக்குறது. இந்த பீஜ மந்திரத்தை அதை என்ன பண்ணுறோம்னா இன்கார்பரேட் பண்ணுறது. அதை இங்கே அந்த இதில் வந்து என்ன பண்ணுறோம், எந்த இடத்துக்கு எந்த பீஜ மந்திரம் போடணும். இப்போ மேஷ ராசிக்கு என்ன போடணும், அடுத்தது ரிஷபம் வரும், மிதுனம் வரும். அப்படி ஒவ்வொன்றுக்கும் என்ன பீஜ மந்திரங்கள் அவங்க கட்டத்தில் என்ன அங்கே இருக்கோ ராசி, அதுக்கு உண்டான வந்து என்ன இது இருக்குதோ அந்த கிரகத்துக்கு தகுந்த மாதிரி அந்த பீஜ மந்திரத்தை போடணும். பீஜ மந்திரங்கள் என்னென்னா அதுதான் சீடு, அதுதான் பவர். ஒரு விதைக்குள்ளே தான், ஒரு ஆலமரமே ஒரு விதைக்குள்ளே தானே இருக்குது. ஆலமரத்துடைய விதையில ஒரு ஆலமரம் இருக்குது, புளிய மரத்துடைய விதையில அந்த புளிய மரம் இருக்குது, அதான உண்மை. அது மாதிரி பீஜ மந்திரத்தை தான் உலக சக்தி அடங்கியிருக்கு. அப்போ ஒவ்வொரு உங்கள் கிரகத்துக்கும் ஒவ்வொரு உங்கள் ராசிக்குள்ள என்னென்ன இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்கும் பீஜ மந்திரம் அந்த இருக்கிற இடத்துல ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. புரிஞ்சா? அப்படி ஃபிக்ஸ் பண்ணி அது என்ன பண்ணுறாங்கன்னா அழகான செப்பு தகட்டை அப்படி எழுதிடுவாங்க. உங்கள் ஃபோட்டோ நடுவில் வைப்பாங்க. உங்கள் ஃபோட்டோவை வச்சு அதில் அந்த பீஜத்தை ஃபுல்லாக வந்து கொண்டு வருவாங்க. கொண்டு வந்துட்டாங்கன்னா அந்த பீஜத்தை எழுதியிருக்காங்க. அதுக்கு பின்னால் இந்த மாதிரி மயில் ரேகை, அது வந்து to give the power to that. புரிஞ்சுதா? இது நேச்சுரல், இது ரியலாக அந்த மயில் ரேகை. இது மாதிரி நான் என்ன பண்ணுறேன், இப்போ என்னோட தான் 2-3 பண்ணி வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா எனக்கு அது 2-3 வேறு மாதிரி இருக்காது, ஒரே மாதிரி தான். ஆனால் ஃபோட்டோஸ் மட்டும் நான் வேறு வச்சுக்கிட்டேன். ஏன்னா நான் பேக்கில் வச்சுருப்பேன். சம்டைம் என்னுடைய பூஜையிலையும் நான் எடுத்து வச்சுக்குவேன் இதை.
நான் எனக்கு பண்ணிக்கிறப்ப பவர் பண்ணிக்கிறதுக்காக வச்சுப்பேன். ஏன்னா நான் மந்திரங்கள் எல்லாத்தையும் போட்டு தான் நான் பவர் பண்ணுறேன். அப்படி பண்ணுறப்ப எனக்கு என்ன ஆகும்னா அது யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுக்காக வச்சுக்கிறது. இதை நம்ம என்ன பண்ணிக்கலாம் அப்படின்னா நம்ம ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம். நம்ம சாமி ரூமில் வந்து இதை பவர் பண்ணுற இடத்துலன்னு இருக்குது, அங்கே வச்சுக்கலாம். சரி, அதுதான் போச்சு அப்படின்னா நம்ம பொதுவாக நார்த் ஈஸ்டில் வச்சிங்கன்னா அது கொஞ்சம் நல்லது உங்களுக்கு. அது மட்டுமல்ல, நீங்கள் என்ன பண்ணலாம், கட்டாயம் உங்கள் ஹேண்ட்பேக்கில் வச்சுக்கலாம், உங்களுடைய பீரோவில் வைக்கலாம், எங்கே வேணுமானாலும் இதை வச்சுக்கலாம். புரிஞ்சா? ஈவன் உங்கள் தலாண்டி கடையில் கூட வச்சுக்கலாம், தவறு கிடையாது. ஏன்னா இது உங்களுக்கு பவரை கொடுக்கறது, உங்களை அப்படியே பவர் பண்ணும், உங்கள் ராசி கொண்டாடி அப்படியே பவர் பண்ணும். அப்படி பவர் பண்ணுறது தான் இந்த ஜாதக yanthiram அப்படின்னு சொல்லி எனர்ஜி நெஸ்டில் போடுறாங்க. அந்த எனர்ஜி நெஸ்டில் நீங்கள் உங்கள் ராசியை அனுப்பிச்சிட்டு நீங்கள் இது பண்ணீங்கன்னா உங்களுக்கு அவங்க தேவையானதை கொடுத்துருவாங்க, அவங்களே பண்ணி அனுப்பிச்சிருவாங்க. இதே மாதிரி இல்லை அங்கே நடக்குது. புரிஞ்சாக்கணுங்களா? இது உங்களுக்கு தெரியணுங்கிறதுக்காக சொல்கிறேன். இதையெல்லாம் நம்ம பண்ணி வச்சுக்கோ. இதெல்லாம் நம்மளை கூட்டுறதுக்கு, நமக்கு நல்லா பணம் வரணும், நமக்கு நல்லா உடம்பு நல்லா இருக்கணும், நமக்கு வந்து பிள்ளைங்க நல்லா இருக்கணும், நம்ம நல்லா இருந்தால் தான் அவங்க இருக்கணும். இது ஒரு தனி மனிதனுடைய ஒரு சக்தி ஊட்டுறது. இது யார் ஃபோட்டோ இருக்கோ அவங்களுக்கு அந்த பவர் போகும் இல்லையா? என் குடும்பத்துக்கே பவர் வருமானா I'm sorry, அது மாதிரிலாம் கிடையாது. ஒரு தனி மனிதனுக்கு அவங்க ஜாதகத்துக்கு பவரை கொடுத்தா அவங்களும் பவர்ஃபுல்லாக ஆக்கிடும், அவ்வளோதான். அது யாராக இருந்தாலும் சரி. அப்புறம் கேட்கலாம், நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கிறோமே, எல்லாம் தான் இருக்கேன். இதெல்லாம் காலத்தால் கடந்து போகக்கூடியதான். நம்ம எப்போவுமே நம்ம அலைவரிசைகளை கரெக்டாக வச்சுக்கணும்னா இந்த மாதிரி இது இருக்கா நம்ம போயாகணும். புரிஞ்சாக்கணுங்களா? இப்போ இந்த ரேக்கியை படிக்கிறீங்க, உங்கள் அலைவரிசையை கரெக்டாக ஆக்கிவீங்க. புரிஞ்சிச்சா? உங்களுடைய தனி ஒவ்வொரு மனுஷனுக்கும் ஒவ்வொரு அலைவரிசை இருக்குது. எப்படி ஒவ்வொரு டிவிக்கும் ஒவ்வொரு அலைவரிசை இருக்கோ அதே மாதிரி உங்களுக்கும் தனி ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு அலைவரிசை இருக்குது. அந்த அலைவரிசை என்ன பண்ணுது? இந்த பிரபஞ்சத்தை அந்த அலைவரிசை வேலை செய்யுது. அதில் தான் சில பேர் பெரிய ஆளாக இருக்காங்க இல்லையா? காலத்துக்கும் பெரிய பெரிய ஆளாக இருக்கிறாங்க, பெரிய ஆளாக இருந்து மறையிறாங்க இல்லையா? அது மாதிரி நான் என்ன சொல்ல வரேன்னா, ஒவ்வொருத்தருக்கும் எத்தனை இப்போ ராமகிருஷ்ண பரமஹம்சருக்கு ஒரு அலைவரிசை, ரமண மகரிஷிக்கு ஒரு அலைவரிசை இல்லையா? சேஷாத்திரி சுவாமிகளுக்கு ஒரு அலைவரிசை, பட்டத்தாருக்கு ஒரு அலைவரிசை இல்லையா? இப்போ அவங்க சித்தர் பீடங்களுக்கெல்லாம் போனீங்கன்னா தான் புரியும். நிறைய சித்தர் படத்தை போவோம். கலியுகத்துக்கு சித்தர் பீடங்கள் ரொம்ப ரொம்ப நல்லது. அங்கெல்லாம் ஒவ்வொரு அலைவரிசை இருக்கும். அதை புரிஞ்சுக்கிறதுக்கு அது ரேக்கி வேணும், அதை புரிஞ்சுக்கிறதுக்கு நம்மகிட்ட சக்தி வேணும். அந்த மாதிரி நம்ம சக்திகளை கூட்டுறதுக்கு எக்ஸ்டர்னல் ஃபேக்டர்ஸ் என்ன இருக்குன்னா இந்த மாதிரி ஜாதக yanthiram. புரிஞ்சா? Okay Rajika, I love you all my lovely children. Good luck. நான் கண்ணுங்களா.